பொதுவாக வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலே வலது கையின் வழியாக தண்ணீரையும் எள்ளையும் ஆவாகனம் செய்து வைத்திருக்கும் தர்ப்ப புல்லின் மீது விடும்போது அது பித்ருலோகத்தை அடைகிறது. அமெரிக்காவில் இருக்கும் ஒருவருக்கு நாம் இந்தியாவில் இந்திய வங்கியில் இந்திய பணத்தை நாம் அனுப்புகிறோம். அதை அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர் அவங்க ஊர் பணமாக டாலராக அவர்களுக்கு அது கிடைக்கிறது. டாலராக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் நம்ம பணம் இங்கேயே தான் இருக்குது. ஆனால் அவர்கள் அங்கே அவங்களுக்குரிய அந்த டாலராக எடுத்துக்கொள்கிறார்கள். இதை வங்கி அதிகாரிகள் செய்கிறார்கள். அது மாதிரி இங்கே நாம் தர்ப்பணம் செய்கிறோம் அல்லவா, இந்த எள்ளும் தண்ணீரும், இது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்களுக்கு அவர்களுக்கு தேவையானதாக கிடைக்கிறது. இதை பித்ரு அதிதேவதைகளை செய்கின்றார்கள். பித்ரு பூஜை எப்படி செய்வார்கள் அப்படின்னா, முதல்ல புனித நீரை வழிபாடு செய்யணும். அடுத்து விநாயக பெருமானை முதலில் வழிபாடு செய்யணும். சேத்திர பாலர், இந்த சேத்திரத்துடைய பாலரை பூஜை செய்யணும். நவக்கிரகங்களை வழிபாடு செய்யணும். அஷ்டதிக் பாலகர்களை வழிபாடு செய்யணும். சப்த ரிஷிகளை வழிபாடு செய்யணும். யமதர்ம ராஜாவையும் சித்திரகுப்த சுவாமியையும் வழிபாடு செய்யணும். அறிந்தும் அறியாமலும் இருக்கக்கூடிய நம் வர்க்கத்தினை சேர்ந்த பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்வதால் நலம் உண்டாகும். ஞாத அக்ஞாத வர்க்கத்வய பித்ரூன் ஸ்வதானம தர்ப்பயாமி. ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பய கீலாலம் பரிஷ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பயதமே. வர்க்கத்வய பித்ரூன் ஸ்வதானம தர்ப்பயாமி. திருப்யத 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 என்று 3 முறை சொல்லி ஆவாகனம் செய்து வைத்திருக்கும் தர்ப்ப புல்லின் மீது எள்ளையும் தண்ணீரையும் விட வேண்டும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பந்து நா அந்ய கோத்ரிணி தே சர்வே திருப்தி மாயாந்து மயா உத்ருஷ்டை குஷோதகை என்று 3 முறை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். தந்தை இல்லாதவர்கள் மட்டுமே இந்த தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். மற்றவர்கள் முன்னோர்களையும் தெய்வத்தையும் வணங்கிவிட்டு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். பசுக்களுக்கு ஊற வைத்த அரிசியும் வெல்லமும் அருகம்புல், அகத்திக்கீரை, கொய்யாப்பழம், வாழைப்பழம் கொடுக்க வேண்டும். நிறைவாக லோகசேமார்த்தம் சகல பித்ரூன் தர்ம தில தர்ப்பணம் ஸ்வதானம தர்ப்பயாமி என்று உலக உயிர்களுக்காக செய்வார்கள்.